வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சௌமியா.
சார், இந்த தேர்தல் ஆணையம் பீகார் வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் பண்றோன்ட்டு ஆரம்பிச்சது, இது வந்து எங்க வந்து இப்போ முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி, டேய் ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ள இவ்வளோவா பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி தான் சார் இருக்கு. அதாவது 124 வயசுல ஒருத்தர் வந்து வாக்காளர் அட்டையில அவர் பேரை வந்து சேர்த்திருக்கிறதும், ஒரு பேஜ்ல வந்து 6 முறை ஒரே பொண்ணுடைய முகத்தை வந்து வச்சிருக்கிறதும், அவங்களுடைய பேரும் ஊரும் அட்ரஸ்க்கு இடத்துல 0ன்னு போட்டிருக்கிறதும், என்னையா பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி தான். இது போக இப்ப கேரளாலையுமே வந்து அது நடக்குது. பீகார்ல ஆரம்பிச்சாங்க, அங்க இருக்கவங்க வந்து தமிழ்நாட்டுல சேர்க்க போறோம் அப்படின்றாங்க. இப்ப கேரளாலுமே இந்த ஒரு பிரச்சனை. அப்புறம் அகிலேஷ் யாதவ் அவங்க கூட ஒரு முறை சொல்லியிருந்தாங்க, குஜராத்ல இருந்தவங்களை வந்து பீகார்ல போட்டிருக்காங்க, அவருக்கு வேற ஒரு இடத்துல வந்து திரும்ப வாக்காளர் அட்டை கொடுத்திருக்காங்க, இப்ப அவர் வந்து எந்த ஊர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்தியாவே வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையம் ஏன் செயல்படணும்? பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் இப்படி எல்லா மாநிலங்களையுமே போட்டு குழப்பிட்டு இருக்காங்களா அவங்க?
டேட்டாவை சார் நான் வந்து சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி rahul gandhi கேட்டார். கடந்த இதற்கு முன்பாக இருந்த தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் வந்து அப்படிலாம் அவர் வந்து உட்காந்து டேட்டாவை சரி பார்க்க ஆரம்பித்தா 3600 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னார். அதாவது கணிப்பொறியில் இருக்கிற டேட்டாவில் நம்ம பேரை தட்டினா வரப்போகுது, தந்தை பெயர் அடிச்சுட்டு ஒரு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு செக் பண்ண முடிஞ்சால் தமிழ்நாட்டில் ஒரே தந்தை பெயருடன் ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பட்டியல் அப்படியே வந்துடும். 3600 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு தான் பதில் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தந்தை பெயரும் வாக்காளர் பெயரும் போட்டுட்டு செக் பண்ணோம்னா, இப்போ என் பெயரோ என்னுடைய தந்தை பெயரையும் போட்டோம்னா தமிழ்நாட்டில் இதே மாதிரி எத்தனை எத்தனை வாக்காளர் இந்த வயதில் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து லிஸ்ட்டில் வந்துடும். கம்ப்யூட்டரில் தட்டினா வரப்போகுது, அவ்வளோதான். ஏன்னா எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கான டேட்டாலாம் பார்க்க சரி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
முடியாது.
rahul gandhi ஒரு சில தொகுதிகளை மட்டும் எடுத்து போட்டிருக்காரு. அது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்தும் வந்து இங்கேயும் அது மாதிரி நடந்திருக்கு, இங்கேயும் அது மாதிரி நடந்திருக்குன்னு ஒரு குரல் வந்துருச்சு. நேற்றைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்து பேட்டியளித்த திரு SKP கருணா அவர்கள் சொன்னார், இந்த நிலைமை வந்து நீடித்தால், ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு எல்லா அதிகாரமும் உண்டு, நீதிமன்றங்கள் கூட வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் தலையிட முடியாத அளவுக்கு வந்து அதிகாரம்லாம் இருக்குது. ஆனால் இந்த நிலைமை நீடித்தால் இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அதை ஒன்று தான் வந்து இந்தியாவில் இருக்கு, எல்லோரும் சம்மதத்துடன் இருப்பதற்கான இது வந்து ஒருவருக்கு ஒரு ஓட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஒருவருக்கே பல ஓட்டு இருக்குது அல்லது இப்போ ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு ஓட்டு இல்லைங்கிற ஒரு நிலைமை வரும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும். குரங்கு கையில் சிக்கிய பூமாலையாக இந்த பாஜகவினுடைய கையில் சிக்கிய இந்தியா வந்து திணறிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு செய்தி. குறிப்பாக கேரளாவில் திருச்சூரில் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த குற்றச்சாட்டே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவும் உட்பட ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான வாக்காளர் சேர்க்கை, நீக்கம், அதே மாதிரி சரிபார்ப்பு, இதில் எல்லாமே வந்து அதனுடைய கிளைக்கழக நிர்வாகிகள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. இன்றைக்கி கூட முதலமைச்சர் வந்து நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தெளிவாக சொல்லியிருக்காரு, அடுத்து வந்து பூத் லெவல் கமிட்டியை உருவாக்குங்க, பூத் லெவல் கமிட்டியை உருவாக்கி உடனடியாக கூட்டம் போடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது BLA 2ன்னு பாகமூவர் நியமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் பாகமூவர் இளைஞரணி சார்பாக ஒரு அந்த பாகத்தினுடைய ஒரு முகவர்னா அடுத்து அவருக்கு ஒரு பயிற்சியாக இருக்கும் அப்படின்லாம் வந்து திமுக ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு போக வந்து 100 பேர்த்துக்கு ஒரு பூத் லெவல் கமிட்டி BLC, 100 வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து 10 பேர் கொண்ட ஒரு குழு. அந்த 10 பேரில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 10 பேரை தெரியும், ஒரு ஆளுக்கு 10 வாக்காளர்கள், 100 பேருக்கு வந்து 10 பேர் அப்படிங்கிறதான் வந்து இந்த பூத் லெவல் கமிட்டியோட டிசைன். இந்த மாதிரியான செய்வதற்கு இதை பார்த்து நம்ம சொல்லணும், அடுத்த கட்சி காப்பி அடிச்சிடும், இதை மற்ற கட்சிகள் இதே மாதிரி நடைமுறைப்படுத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. எந்த கட்சியும் பண்ண முடியாது.
அதெல்லாம்
ஏன்னா அந்த கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
மேலிருந்து கீழே வரைக்கும், சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பண்ண அந்த கட்டமைப்பு வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறது வந்து இங்கே மட்டும்தான். ஸோ அதனால தான் முதலமைச்சர் சொல்கிறார், நானும் ஓய்வெடுக்க போவதில்லை, உங்களையும் ஓய்வெடுக்க விடுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதற்கான காரணம் தான் அந்த மாதிரியான ஒரு கண்காணிப்போடு பார்க்கறது. நம்ம தெருவில் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு பாட்டி இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த பாட்டியோடைய பேரை மைண்டில் வச்சுட்டு இருந்து அந்த திமுக அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி கரெக்டாக ஜாபிதா வரும்போது இப்போ செக் பண்ணி பார்ப்பார். பாட்டியோட ஃபோட்டோவோட வந்துச்சுன்னா அந்த பாட்டி செத்து போய் 6 மாதம் ஆச்சு, நீக்கிடுங்கப்பான்னு சொல்லி நீக்கி விட்டுருவார்.
ம்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் க்ளீனாக தமிழ்நாட்டில் நடக்கும். ஆனால் வட இந்தியாவிலோ எங்கேயுமே நடக்கலை அப்படிங்கிறது நம்ம வந்து சரி அங்கே ஆட்கள் இல்லை போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய, காங்கிரஸ் ஆளக்கூடிய ஆண்ட ஒரு கேரளாவில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பிஜேபியை சேர்ந்த சுரேஷ் கோபி ஜெயிச்சாரு அப்படின்னா பார்த்தா அங்கேயும் வந்து இப்போ வந்து வாக்காளர்கள் வந்து குளறுபடி இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வருது.
ம்.
ஒடிசாவுடைய முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் வந்து நீதிமன்றத்தை நாட போகிறோம், ஏன்னா கடைசி அரை மணி நேரத்தில் 30 விழுக்காடு வாக்குகள் விழுந்திருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
30%லாம் சான்ஸே இல்லை. ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஓட்டு பதிவு செய்வதற்கு ஒரு நிமிஷம் ஆகும் ஒரு பூத்தில்.
ம்.
நீங்கள் 30% ஓட்டு எப்படி வந்து அரை மணி நேரத்தில் பதிவு செய்ய முடியும்? வாய்ப்பே கிடையாது. அப்படிங்கும்போது வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசடியாக ஒவ்வொரு மாநிலமாக சொல்லிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவில் சொல்கிறாங்க, கர்நாடகாவில் சொல்கிறாங்க, ஒடிசாவில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலமாக சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா இப்போ modi ஜெயிச்சிருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில் modi வந்து நல்லா நினைவு பாருங்க.
ம்.
2024 தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கும்போது modi பின்தங்கினார் செய்தி வந்தது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா modi அந்த 10,000 ஓட்டு எல்லாரும் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த நிலைமை மாறி modi முன்னுக்கு வந்துட்டார். அது எப்படி வந்தாங்க செய்தி போகிறது பாருங்க. modi யினுடைய வாரணாசி பார்லிமெண்ட் தொகுதியில் 57 வயதான ராஜ்கமல் தாஸ், அவர் வந்து அவருடைய மகன் வந்து 72 வயதுடைய மகனுக்கு தந்தை. ராஜ்கமல் தாஸுக்கு மொத்தம் 50 குழந்தைகள். இளையவருக்கு 28 வயது, மூத்தவருக்கு 72 வயது. இவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் வசிக்கிறார்கள். யார்? 57 வயது ராஜ்கமல் தாஸுக்கு 50 குழந்தைகள், இளையவருக்கு 28, மூத்தவருக்கு 72.
ம்.
இவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் வசிக்கிறார்கள். உங்களால் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லையா அப்படின்னு போட்டு அந்த பேர் உட்பட எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணிக்கு வந்து 125 வயசுன்னு சொல்லி போட்டு 30 வயது பெண்மணிக்கு வந்துருச்சு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ தான் வந்து எந்திரிக்கிறாங்க. வட இந்தியாவே ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தியினுடைய அந்த அலாரத்துக்கு பிறகுதான் எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தியாக இருக்குது. அதுவுமே கூட வந்து தேர்தல் ஆணையம் புண்ணை குரங்கு புண்ணை வந்து சொரிஞ்சு புண்ணை பெரிதாக்கி கொண்டு வந்த மாதிரி வந்து எஸ்ஐஆர்னுங்கிற ஒரு நடவடிக்கை கொண்டு வராங்க. அதற்கு பிறகுதான் வந்து காங்கிரஸ் களத்தில் இறங்குது. இல்லைன்னா இவ்வளோ அமைதியாக கடந்தது. இப்போ நடந்திருக்கக்கூடிய தேர்தல் 2024 தேர்தல் என்பதை கேன்சல் செய்துவிட்டு மீண்டும் ஒரு மறுதேர்தலை நடத்த வேண்டும்ங்கிற ஒரு போராட்டத்தை இந்தியா கூட்டணி நாடு முழுவதும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான குரல்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த தேர்தலே வந்து மிகப்பெரிய ஒரு மோசடியாக நடந்திருக்குது. இப்போ உண்மையாலுமே இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக வந்து ஒரு 100 சீட்டுகள் கூட ஜெயிச்சு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஒரு நிலைமை போயிருந்திருக்கும் போல தெரியுது. இப்போ தேர்தலுடைய இதை வந்து அவங்க மோசடி பண்ணியிருக்காங்க, ஓட்சோரி அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறது தெரிய வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நடக்காட்டினாலும் கேரளாவில் நடந்திருக்குது. கேரளாவில் குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் மட்டும் பண்ணியிருக்காங்க, திருச்சூரில் மட்டும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வருது. அதாவது நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறது தான், தேர்தல் நடைமுறையை அந்த ப்ராப்பராக கடைபிடிக்கணும். தேர்தலுக்கு ஒரு நீங்கள் கட்சி வச்சுருக்கீங்கன்னா கட்சி வச்சுருந்தா அதை அந்த கடைசி வரைக்கும் வந்து அந்த சீல் வைக்கிற வரைக்கும் நீங்கள் கண்காணிப்போடு இருந்தால் தான் வந்து பண்ணிக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், முலாயம் சிங் யாதவனுடைய கட்சி அகிலேஷ் வந்து ஆள் அனுப்பி விடுறாரு. ஆள் அனுப்பி திமுக எப்படி பெட்டியை பாதுகாக்கிறதுன்னு வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் தான் அவர் எதிர்கட்சியாக வர முடிஞ்சது. 111 சீட்டு. இல்லாட்டினா இன்னும் வந்து மனசு விட்டுருப்பார் அவர். அரசியலை விட்டு மனசு விட்டுற அளவுக்கு வந்து நிலைமை மாறி இருக்கும். 50 சீட்டு 60 சீட்டு ஜெயிக்கிற சூழ்நிலை வந்திருக்கும். அவர் 2022 நடந்த தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பார்த்துக்கிட்டாலும் அது மாதிரி வந்து 3 ஷிஃப்ட்டு போட்டு அந்த கேமரா அறைகள்லாம் பாதுகாத்தனால தான் அவரால் வெற்றி பெற முடிஞ்சது. இருந்தாலும் வந்து இந்த வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி தேர்தல் முறைகேடுகளில் தேர்தல் ஆணையமே துணை போகுது அப்படிங்கிறது தான் வந்து அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது. இது நாடு முழுவதும் இது ஒரு கிளர்ச்சிக்கான ஒரு காலகட்டத்தை போல தான் தெரியுது. காங்கிரஸ் இப்போ வந்து களத்தில் கொஞ்சம் இறங்கி வேலை செய்கிற மாதிரியும் நமக்கு இப்போ தான் தெரியுது, ஃபீல் வருது.
அப்புறம் பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கேரளா வந்து தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணக்கூடியதை வந்து பார்க்க முடியுது. அதுல முதன்மையா இருக்கிறது அப்படின்னா இந்த ஆளுநர் விவகாரத்துல தான். கேரளாக்கு மட்டும் இல்ல, பிற மாநிலங்களுக்கே வந்து இந்த தீர்ப்பை வந்து அமைச்சு வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சர்க்குலேட் பண்ணுங்கன்னு சொல்லிலாம் நம்ம கூட பார்த்தோம். ஸோ இப்போ திரும்பவும் வந்து கேரளா ஒரு விஷயத்தை வந்து தொடுத்திருந்தாங்க ஆளுநருக்கு எதிராக. அதாவது பல்கலைக்கழக வேந்தர்களை வந்து நியமிக்கிறதுல ஆளுநருக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அது இப்போ கோர்ட்டுமே வந்து அது சரிதான், ஆளுநர்கள் இதுல வந்து தலையிட வேணான்றதும், நீங்க பேசாம அந்த தேர்தலுக்கு வந்து நாங்களே ஒரு குழுவை வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கோர்ட்டு சார்பா வந்து சொல்லப்படுது. இப்போ ஆளுநர்களுக்கு திரும்ப திரும்ப கோர்ட்டும் சரி அந்தந்த மாநிலங்களும் சரி குட்டு வைத்துக்கிட்டே இருந்தா கூட இவங்க வந்து பிஜேபிக்காகவோ இல்லாட்டி வேற எதற்காக இப்படி செயல்படுறாங்கன்னு தெரியுது.
இல்லை, அந்த பதவி அதுக்கு தானே மேடம்.
அதுதான்.
அதாவது நீங்கள் அந்த பதவி வந்து கவர்னர் பதவின்னு எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு மாநில அரசை கண்காணிக்கிறது, மாநில அரசுக்கு தொந்தரவு கொடுப்பது, இதுதான்.
மாநிலம் என்ன சொல்லுதாங்க?
எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, அந்த மாநிலத்தில் கவர்னர் பதவி அப்படிங்கிறது அது அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஒன்றிய அரசுக்கு கண்காணித்து அங்கே செய்திகளை சொல்லக்கூடிய வேலை தான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு அதுக்கு கூடுதலாக வெறும் சும்மா உட்காரக்கூடாதுன்னு சொல்லி துணைவேந்தர்களுக்கு வேந்தராக, பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக இது பண்ணி வச்சுருந்தாங்க.
நியமனம்.
ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு அரசியல் செய்வது, துணைவேந்தர்களை நியமிப்பது என்பது ஒரு தேடுதல் குழுவை நியமிக்கிறது ஒன்றிய மாநில அரசுடைய பொறுப்பு. மாநில அரசு ஒரு தேடுதல் குழுவை நியமித்து அதன் மூலமாக ஒரு பேராசிரியர் இருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காரு, அவர் என்னென்னலாம் வந்து பண்ணியிருக்காரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் புத்தகங்கள் எழுதியிருக்காரா, அவர் ஒரு முனைவர் பட்டமாக இருந்தால் எதை பற்றி அவர் படிச்சிருக்காரு, ஒரு பொறியியல் பல்கலைக்கழகத்துக்கு அவர் வந்து துணைவேந்தராக இருப்பதற்கு தகுதி இருக்கிறதா, ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருக்க தகுதி இருக்கிறதா, இதெல்லாம் வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அதுமாதிரி குற்ற நடவடிக்கை எதுவும் இருக்குதா, அரசியல் பின்புலம், அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்.
அதில் வந்து இவங்க கொடுப்பாங்க. அதை அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் ஆளுநருடைய வேலை.
ஆ.
நான் வந்து கேரளாவில் என்ன பண்ணுறாருன்னா அந்த எந்த குழுவை நீ அந்த குழுவே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு குழுவை போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து அவர் செஞ்சுட்டு இருந்தார்.
ம். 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 ம்.
இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் போய் சரியான ஒரு அடி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அடிதான்.
இப்போ நீதிமன்றத்தில் வந்து இவங்க வாதாடும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த யூஜிசி விதிமுறைப்படி வந்து ஆளுநருக்கு அந்த உரிமை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீதியரசர்கள் வந்து கேட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில், எங்கே அந்த விதி இருக்குன்னு காட்டுன்னு சொல்லி. ஒன்றிய அரசினுடைய வழக்கறிஞர்களால் எந்த பதிலும் பேச முடியல.
கண்டிப்பா.
ஏன்னா அது பொய்யான தகவல், இது அப்படி ஒரு விதியே இல்லைங்கிறதுதான் உண்மை.
ம். ம்.
அப்படி ஒரு விதியே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து பட்டியலை வந்து யார் அந்த தேடுதல் குழுக்கான பட்டியலை கொடுங்க, நாங்கள் ஒரு இறுதி செய்கிறோம், அவர்கள் வந்து துணைவேந்தர்களை
நியமிக்கட்டும். ம்.
முடிவு செய்யட்டும், அதுக்கப்புறம் நியமிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆளுநருடைய ரோலே இல்லாமல் போயிடுச்சு இப்போ.
ம். ம். ம்.
அதான் தொடர்ந்து வந்து, ஆனால் இதுக்கு ஒரு முடிவு வேணாமா? உச்ச நீதிமன்றத்தில் எல்லாத்துக்குமா போய் நம்ம வந்து நிற்க முடியும்?
ம். ம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு ஏதாவது ஒரு முக்கியமான வழக்குக்காக போய் நிற்கலாம், பேசலாம், இது பண்ணலாம்.
ஆளுநர்
ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு மாநிலங்களும் போய் உச்சநீதிமன்றத்திலே போய் வந்து தீர்ப்பு வாங்கிட்டு வந்து தான் வந்து ஆட்சி நடத்தணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் பாதி மாநிலங்கள் வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்குது.
பண்ண முடியும். ம். ம்.
ஆனால் பாதி மாநிலங்களில் எதிர்கட்சிகளை தொல்லை கொடுக்கக்கூடிய வேலையில் தான் அவங்க ஈடுபட்டு இருக்காங்கிறது தான்.
சார், இப்போ ஆளுநர் அப்படின்றது அரசு அலுவலர்கள் மாதிரி தானே. இப்போ எந்த கட்சி ஆட்சி செஞ்சாலுமே அரசு அலுவலர்கள் அவங்களுக்கான பணியை வந்து கரெக்டா செய்யணும். அந்த மாதிரி தானே இப்போ ஆளுநர் வரும்போதும் ஒரு கட்சி சார்ந்து அவர் இயங்காம எந்த அரசா இருந்தாலுமே அவருடைய வேலையை அவர் சரியா செய்யணும்ன்றது தானே ஆளுநருடைய உரிமை.
ஆமாம், அந்த பதவிக்கான இது அதுதான்.
அதுதான். ஆனா அதையும் தாண்டி இவங்க வந்து கட்சி மாறுறது
அரசியல்வாதிகளாக மாறி, பாஜக காரர்களாக மாறி, RSS காரர்களாக மாறி, ரொம்ப என்ன சொல்றது, அவர்களுடைய அந்த மாண்புன்னு ஒன்று இருக்குது அந்த கவர்னர் பதவிக்கான.
மாதிரி.
ஏன்னா நம்ம வந்து ஒரு விக்டோரியன் அந்த இதில் தான் இருக்கும். அது ஒவ்வொரு பதவிக்கான ஒரு முறை இருக்குது. இப்போ ஒரு மேயர் இருக்காங்கன்னா மேயருக்கான ஒரு அங்கி அதை போட்டு தான் அவங்க அமரணும்.
ம் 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 ம்.
இது போன்ற ஒரு நடைமுறைகள் இருக்கு இல்லையா? அந்த நடைமுறைப்படி கவர்னருக்கான ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த புரோட்டோகால்னா அந்த அவருடைய பதவிக்கான மரியாதை கூட. அவர் மீது நீங்கள் வந்து நேரடியாக அவர் ஒரு கொலையே செய்தாலும் அவர் மீது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது. அதுக்கு நீங்கள் யார்ட்டையும் ஒப்புதல் வாங்க. ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் வந்து அவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்குது.
இருக்கு.
நீங்கள் வந்து அவர் நேரடியாக ஒரு கொலை செய்தால் கூட யாரையோ துப்பாக்கி எடுத்து ஒரு ஆளுநர் ஒருத்தர் சுட வச்சுங்க, சாட்சியாக ஒரு 1 லட்சம் பேர் இருந்தால் கூட அவர் கைது செய்ய முடியாது.
ம் ம்
அப்படியேப்பட்ட ஒரு நீதியிலிருந்து விலக்கு வழங்கப்பட்ட பதவி அது. அப்போ அந்த பதவியினுடைய மாண்பு எவ்வளோ பெரிய மாண்பாக இருக்கணும், அதுக்கு அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக இருக்கணும்.
ம் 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 ம்.
தமிழ்நாட்டில் பர்னாலான ஒருத்தர் இருந்தார். தமிழ்நாட்டு அரசை சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கையெழுத்து போட சொன்னாங்க. அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கையெழுத்து போட முடியாது, இந்த பதவி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுத்துட்டார். ஜனாதிபதி கையெழுத்து போட்டு அன்னைக்கு இருந்த ஜனாதிபதி கையெழுத்து போட்டு திமுக ஆட்சியை கலைச்சாங்க.
ஆச்சு.
அப்படியேப்பட்ட ஆளுநர்கள், நிமிர்ந்த முதுகு தண்டு கொண்ட ஆளுநர்கள் இருந்த மாநிலம் அது.
இல்ல.
இந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எதிர்கட்சியாக திமுகவை பாவித்து திமுகவுடன் சீண்டி விளையாடக்கூடிய மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்குது, கேரளாலையும் நடக்குது. இதுக்காக ஒவ்வொரு பிரச்சனைக்காக நம்ம நீதிமன்றத்துக்கு போய் நிற்கிறது என்பது உச்சநீதிமன்றம் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வரணும்.
ம்
அது எங்களுக்கு வேலை இருக்குது, விசாரிக்க வேண்டிய வழக்குகள் எத்தனையோ பெட்டிஷன்கள் இருக்குது.
ம்
உச்சநீதிமன்றம் வரைக்கும் வந்து ஒரு சாமானியன் வரக்கூடிய வழக்குகள்லாம் எவ்வளவோ இருக்குது. ஆனால் ஒரு அரசே போய் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் உருவாக்காதீங்கிறது உச்சநீதிமன்றம் ரொம்ப கடுமையாக சொல்லணும். ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா இப்போ ஜனாதிபதியை வைத்து இந்த வழக்குக்கு ஏற்கனவே அந்த தீர்ப்புக்கு வந்து விளக்கம் கேட்டு அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஒன்றிய அரசு ரொம்ப இதாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது அதிகாரத்தை வைத்து அதிகாரத்தை கைப்பற்றுவது, அதிகாரத்தை பணிய வைப்பதுன்னு.
ம்
இந்த தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதில் வந்து ஒரு வேலை பண்ணாங்க. அதன் மூலமாக வந்து தன்னுடைய உதவியாளராக இருந்த தன்னுடைய செயலாளராக இருந்த ஞானேஷ் அவரை வந்து தலைமை தேர்தல் ஆணையர் நியமித்தாங்க. நியமிச்சுட்டு இப்போ பீகாரில் எஸ்ஐஆர் போன்ற விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொண்டு வரதுக்கான விஷயங்கள் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து அதான் சொன்னேன்ல, இந்தியாங்கிற அந்த ஒரே ஒரு நூலில் தான் கட்டியிருக்கு. ஒருவருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதை இவர்கள் சிதைக்கிறார்கள், அதில் மோசடி செய்கிறார்கள்னா ரொம்ப டேஞ்சர் அது.
ம். பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகமா நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல என்ன அப்படின்ட்டு ஒரு பட்டியல் வந்து விட்டுருக்காங்க சார். அதுல வந்து அதிகமா எங்கெல்லாம் நடந்திருக்குன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் வந்து பெண்களுக்கு அதிகமான வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்னும்.
ம் ம்
இப்போ அதுல தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தோம்னா 1% அது நடக்குது.
ம்
இதுவே ராஜஸ்தான், இந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது இரட்டை இலக்க எண்களா வந்து அது இருக்கிறத பார்க்க முடியுது. அகைன் பாஜக இருக்கிற இடங்கள் என்ன மாதிரி, அதாவது மக்களும் அங்க வந்து நிம்மதியா இல்ல, பெண்களுமே நிம்மதியா இல்ல, இளைஞர்களுக்கு வேலை இல்ல, அங்க அங்க மக்கள் வாழ்றதுக்கான வாழ்வாதாரம் இல்லைன்ட்டு பிற மாநிலங்களை வந்து நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பாஜக அடி வாங்கினாலும் நார்த்ல மட்டும் அவங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்க. அது என்ன?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, நம்ம அவர்கள் தவறு கிடையாதுங்கிறத இப்போ நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய கன்க்ளூஷன்.
அதுதான். ம் ம் ம்.
நம்ம என்ன நினச்சோம், அந்த மக்கள் வந்து மீண்டும் மீண்டும் பாஜக வாக்களிக்கிறாங்க, அதை வைத்து கொண்டு தான் பாஜக வெற்றி பெற்றே இருக்குதுன்னு நினச்சோம். ஆனால் இந்த தேர்தல் மோசடிகள்லாம் பார்க்கும்போது, டேய் உங்களை தெரியாமல் திட்டிட்டோம்டா, சாரிடா வடக்கன்ஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களும் வந்து எதிராக தான் வாக்கு போட்டிருக்காங்க. என்ன அவங்க ஓட்டு வந்து அவங்க பேரில் இல்லை.
ம் ம் ம்.
அது வந்து என்னன்னா, இந்த வாக்காளர்கள் வந்து வெளிமாநிலத்துக்கு போன வாக்காளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய வாக்குகளை செலுத்துவது, அதே மாதிரி எதிரான மனநிலை கொண்டவர்கள் இவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவர்களுடைய வாக்கு பட்டியலேருந்து அவர்களை நீக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை ஈடுபட்டிருக்காங்க.
கேளு. ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து உள்ளே வந்து பாகமூவர்லாம் உட்கார மாட்டாங்க, ஆஃபீஸர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்கிற செய்தி வருது.
ம் ம்
அப்போ ஆஃபீஸர்ஸ் மட்டும் இருக்காங்கன்னா அது ஏற்கனவே தேர்தல் ஆணையமே முழுக்க முழுக்க இருக்குது, அரசு அதிகாரிகளும் அவர்கள் உடந்தையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தேர்தல் எப்படி நடந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அதையும் தாண்டி வாக்கு போட்டு தான் வந்து இந்த 230க்கு வந்திருக்கு இப்போ பாஜக.
ம் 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 ம்.
உண்மையாலுமே ஒழுங்காக தேர்தல் நடந்துச்சுன்னா 30 சீட்டு கூட ஜெயிச்சிருக்காரு போல தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியுது.
எஸ் எஸ்.
குறிப்பாக அந்த பெண்களுக்கு எதிரான குற்றம்னு பார்க்கும்போது நேற்றைக்கு உத்தரப்பிரதேச நேற்று முன்தினம் உத்தரப்பிரதேசத்தில் பல்ராம்பூர் டிஸ்ட்ரிக்டில் அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அலுவலகத்தினுடைய வாசல்ல ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு பெண்ணை விரட்டி சென்று 2 பேர் வந்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க.
ம் ம்
அந்த எஸ்பி ஆஃபீஸினுடைய சிசிடிவியில் அந்த காட்சியில் வந்து பதிவாகி வெளில வந்திருக்கு. ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வாசல்ல ஒரு பெண்ணை விரட்டி கொண்டு போகிறது வரைக்கும் வந்து துணிச்சல் இருக்குன்னா அப்போ அந்த பெண்களுடைய நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க.
ம் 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 ம்
இப்போ நம்ம சொல்கிறாங்க இல்லையா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் சாதியான படுகொலை பற்றிய இது வந்து நம்பர்ஸ் அங்கே அதிகமாக இருக்குன்னு.
ம்
ஏன்னா இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து ஒருத்தனுக்கு வந்து இன்னொரு ஜாதியில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுங்கிற எண்ணமே வராது. அந்த அளவுக்கு அங்கே சாதிய கொடுமைகள் இருக்குது.
ம்
இங்கே வந்து மீறி கல்யாணம் பண்ணுறனால தான் அது போன்ற இந்த ஆணவ கொலைகள் நடப்பதற்கான ஒரு காரணமாக நம்ம பார்க்க முடியுது.
ம். சம்பவம்.
ஏன்னா வந்து எல்லா பேருமே பொருளாதார ரீதியாக வலுவாக இருக்காங்க, படித்திருக்காங்க. அப்படிங்கும்போது அதை தாண்டி ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாங்கிற ஒரு இது வருது பார்த்தீங்களா. அது இங்கே தான் அப்படி இந்த மாநிலத்திலாம் சாத்தியமாக இருக்குங்கிறனால தான் அப்படி வருது. இதை தான் வந்து நம்ம எதிர்கருத்தை வைக்க முடியும். அந்த மாநிலங்கள்லாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் வந்து பெண்களுக்கான இதில் பார்த்தீங்கன்னா தேவ பூமிங்கிற உத்தரகாண்டை, அதாவது இருக்கிறதுலே புண்ணிய பூமி வந்து உத்தரகாண்டு தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேயே வந்து அதாவது கடவுளுடைய எல்லா கடவுளுடைய இதுவும் பெற்ற இடம் வந்து உத்தரகாண்டுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
அதில் தான் வந்து இருக்கிறதுலே மிக மோசமாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 15 நம்பர்ஸில் சொன்னோம்னா வந்து 15.4 அப்படின்னு வந்திருக்குது. அடுத்து ராஜஸ்தானில் 13.8, அதுக்கடுத்து ஹரியானாவில் 12.7, ஹிமாச்சலில் 9.8, இப்படி இருக்குது நிலைமை. பூரா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இப்போ பீகார் உத்தரப்பிரதேசத்தில் 3.3னா உத்தரப்பிரதேசத்தில் பதிவாகிற வழக்குகள் நம்ம வெளிவர செய்திகளுக்கும் இந்த நேஷனல் கிரைம் பீரோ கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேட்டாவுக்கு வந்து எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம். ம். எஸ்.
ஏன்னா தொடர்ந்து பல்வேறு பாலியல் குற்றங்கள், அது தொடர்பாக புகார் கொடுத்த பெண்ணை வந்து கொலை செய்வது, பெயிலில் வந்து அந்த பெண்ணை வந்து வெட்டி கொலை செய்வதுன்னு வரைக்கும் வந்து பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்குது.
ம். அவங்க குடும்பத்தினரை ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு இது வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் நடக்குதுங்கிறத வந்து நம்ம அரசியல் ரீதியாக குறை சொல்லணும் இல்லை.
ம்.
டேட்டா வந்து பாஜக அரசு கொடுத்த டேட்டாலே இருக்குது.
சார், இப்போ டெல்லியில நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தெருநாய்களை வந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா அதனால மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது, ரேபிஸ் நோயும் வந்து அதிகமா பரவுறதை பார்க்க முடியுது. ரீசெண்ட் டைம்ல வந்து நிறைய வீடியோஸ் நம்ம சோஷியல் மீடியாலேயே வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா தெருநாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சோடனே இப்போ நாயை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள் பீட்டா மாதிரியோ ப்ளூ கிராஸோ இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து இப்போ போராட்டங்களை வந்து ஆரம்பிக்கணும், அவங்க வந்து இந்த கருத்தை ஏத்துக்க முடியாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து முன்வைக்கிறாங்க. பட் இதுக்கான ஒரு சிறந்த சொல்யூஷன் அப்படின்னா எப்படி போறது? இப்போ நாய்களை பாதுகாக்கணும்னாலுமே அதுக்கு அவ்வளோ செலவாகுது அப்படின்ற ஒரு லிஸ்டையுமே வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா மக்கள் உயிருமே வந்து ஒரு பக்கம் பார்க்கக்கூடியதா இருக்குன்னும் பொழுது இதை எப்படி பேலன்ஸ் பண்றது?
அதாவது கொரோனா பரவுச்சு. கொரோனா பரவும்போது கொரோனாவுக்கான தடுப்பு நடவடிக்கை அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிப்பது, அதன் மூலமாக தான் வந்து நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு.
ம். சரி பண்ணணும்.
வேறு வழியே இல்லை. கொரோனாவுக்கு மருந்து கிடையாது. கொரோனாவுடைய பரவலுக்கு மக்கள் கூடுமிடங்களில் வந்து பரவுது. பரவி அதன் மூலமாக அந்த நோய் வந்துச்சுன்னா அதை வந்து காப்பாற்றுவதற்கு அதனுடைய கொல்லும் தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ காப்பாற்றுறதுக்கு வந்து முடியாது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஊரடங்கு உத்தரவு போடுறாங்க. ஆனால் ஊரடங்கு உத்தரவு போட்டால் என்னால் வந்து வேலைக்கு போக முடியாது, எனக்கு சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு இது வந்து ஏழை எளிய மக்களுடைய குரலாக இருந்தது. எந்த அரசு கண்டுக்கிட்டது?
ம்.
கொரோனா வந்து வீட்டுக்கு வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சாப்பாடு கொடுத்தாங்க, அவங்கள தனிமைப்படுத்தி வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, ரைட்டு. ஆனால் ஊரடங்கு உத்தரவை எவ்வளோ கடுமையாக அமல்படுத்தினாங்க. அப்போ வந்து தொழிலாளர்கள்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் புலம்பெயர் தொழிலாளர்கள் அந்த தங்களுடைய மாநிலங்களுக்கு போகிறதுக்கு வண்டி இல்லாமல் நடந்து போன ஒரு கொடுமையெல்லாம் நடந்துச்சு.
எஸ்.
இவ்வளவும் நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்போல்லாம் வராத கருணை இந்த நாய்க்கு எதுக்கு வருது உங்களுக்கு? ரேபிஸ் வந்து குழந்தைகள், ரேபிஸ் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய கடைசி நிமிடங்களை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியுமா?
ம் ம் ம்.
அந்த குழந்தைக்கு நாய் கடிச்சது கூட தெரியாது, சும்மா பிறண்டிட்டு போயிருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்காது. அதன் காரணமாக வந்து ரேபிஸ் முத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, 2 நாள் தாண்டி முத்திருச்சுன்னா காப்பாற்றுறதுக்கு மருந்தே கிடையாது. மருத்துவ மரணங்களே மிக கொடூரமான மரணம் என்பது ரேபிஸ் வந்து மரணிக்கிறது தான்.
அதுல அதிகமா குழந்தைகள் பாதிப்படும்.
அதுதான் பாதிக்கப்படுது. ஆனால் வந்து பேசக்கூடிய ஆட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பங்களாவில் வசிக்கிறவங்களாவே இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
ம் ம்
கேட்டட் கம்யூனிட்டி, ஸ்விக்கிக்காரனை ரோட்டில் நிப்பாட்டி டெலிவரி பண்ணணும், படிக்கட்டில் ஏறி வரணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து மனம் கொண்ட நபர்களுடைய ஆட்கள் தான் இந்த தெருநாய்க்காக பேசுகிறது. இவர்கள் தான் காலைல வாக்கிங் எப்போ வந்து சோறு போடுறது தெருநாய்க்கு.
ம், ம், ம்.
நீங்கள் நாய்க்கு சாப்பாடு கிடைக்காட்டினாலே அது இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி கொள்ளும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து நல்லா வளமாக வாழ்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து இனப்பெருக்கத்தை இப்போ அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது அதனுடைய ஜெனட்டிக்கலாக அது மைண்டில் இருக்கும். நீங்கள் சாப்பாடு கிடைக்கலன்னா 8 குட்டி போடுற நாய் 2 குட்டி தான் போடணும். வருட வருடம் குட்டி போடுற நாய் ஒரு வருடம் தள்ளி கூட போயிடும்.
ம், ம்,
இந்த மாதிரி வந்து அது தன்னைத்தானே வந்து இயற்கையாகவே வந்து இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய இது வந்து நாய்க்கு இருக்குது. ஏன்னா நாய் என்பது மனிதர்களுடன் வந்து ஒரு டொமஸ்டிக் அனிமலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 வருஷம் ஆகுது. அந்த மாதிரி வந்து மனிதர்களோட வேட்டை சமூகத்திலிருந்து கூடவே இருந்து வரக்கூடிய விஷயம். அப்போ நாய் எந்த அளவுக்கு பெருகி இருக்கணும், ஏன் பெருகலை, இதற்கு முன்பாக ஏன் பெருகலைன்னா அது வந்து அதுக்கு ஒரு ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த வீட்டில் மட்டும்தான் சாப்பாடு கிடைக்கும்.
ம். ம்,
ஒரு வேளை உணவோ இரு வேளை உணவோ போடுறாங்கன்னா அதோட சரி அப்படிதான் ஒன்று. ஆனால் தெரு நாய்கள் பெருகும்போது அதுக்கு என்ன காரணம்? அது உணவு கிடைக்குது. உணவு எங்கேருந்து கிடைக்குது? உணவு வந்து போடுறதுக்குன்னே வந்து ஒரு கும்பல் உருவாயிருச்சு இன்னைக்கு.
ம்.
அது வந்து பெரிய கருணையின் வடிவமாக தங்களை நினச்சி கொண்டு தெரு தெருவுக்கு வந்து பைக் எடுத்துக்கிட்டு போய் சோறு போடுறது, இது வந்து ஒரு ஒரு வேலையாக பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் நடக்குது, எல்லா இந்தியாவுக்கு எல்லா மாநிலங்களும் நடக்குது. அதன் காரணமாக தான் தெருநாய் பெருக்கம். இது நீதிமன்றம் கண்டிச்சா கூட உடனே வந்து அதுக்கு வந்து இப்போ நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்தியாவுடைய ஓட்டுக்களை ஏமாற்றி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல இந்தியாவில் ரொம்ப மிக மோசமாக நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இப்போ நாய் பஞ்சாயத்துக்கு ஊர்வலம் போகிறாங்கன்னா எப்படி?
ம், ம், ம்.
இப்போ இது வந்து ஒரு மடை மாற்றக்கூடிய விஷயமா தான் பார்க்க முடியும்.
ம், எஸ். ம்.
ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது, அந்த தீர்ப்பை அவங்க அமல்படுத்துகிறாங்க இல்லைன்னா அதை வந்து rahul gandhi வரைக்கும் வந்து அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ட்வீட் போட வைக்கிறாங்க பாருங்க.
ம், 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 ம்,
rahul gandhi, பிரியா காந்தி ரியாக்ட் பண்ணுற வைக்கிற அளவுக்கு வந்து இது பண்ணுறாங்க பாருங்களேன். அதான் சொல்கிறேன்ல, யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுடைய இப்போ இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடின்னு திருவள்ளுவர் ஏன் சொன்னார்?
ம்.
அடுத்தவங்க அவங்களுடைய பிரச்சனை என்ன அவங்களுடைய இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்போ எத்தனை பேர் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து பிரச்சனைக்குள்ளாகி இருக்காங்க அப்படிங்கிறதும் இதன் மூலமாக குறிப்பாக இதை நீ கடித்து நோய் முற்றி போய் மரணிக்கிறவங்க விடுங்க, கடித்ததுனால ஊசி போடுறவங்க, அது அந்த குறிப்பிட்ட நாளுக்காக வந்து ஊசி போடுறவங்க, அதை தாண்டி நாயை பார்த்தால் பயப்படுபவர்கள், வாகனத்தில் போகும்போது இந்த மாதிரி தெருநாய்கள் உள்ளே வந்து பூந்து அதன் மூலமாக மரணத்தை தழுவுபவர்கள், இது மாதிரியான சம்பவங்கள் எவ்வளோ இருக்குது.
ம், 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 ம். ம்.
ரேபீஸுங்கிறது வந்து இது வரைக்கும் வந்து தடுப்பூசி இருக்குது அதுக்கு. ஆனால் வந்து தடுப்பூசினா சும்மா எல்லாரும் போட்டுக்க முடியாது. அது ஒரு சந்தேகம் வந்துச்சு நான் நம்ம போட முடியும்.
ம்.
தேவையற்ற ஒரு இதுதான். அது நம்ம உடம்புல செலுத்திக்கிறதே தேவையில்லாத வேலை தான். ஆனாலும் ஒரு நாய்க்கடியோ இல்லை நாய் பிரண்டலோ இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை போட்டுக்கணுங்கிறது ஒரு இதாக இருக்குது. ஆனால் அது தெரியாதவர்கள் எத்தனை பேர் வந்து மாட்டிக்கிட்டு சாகுறாங்க அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணுங்கிறது வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய இது. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் இவர்கள் யாரும் பாதிக்க போகிறது இல்லை, இந்த ஊர்வலம் போகிறவர்கள் யாருமே பாதிக்க போகிறது இல்லை. சாதாரண ரோட்டில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்க போகிறாங்க. ஒரு டெலிவரி பாயும் சைக்கிளில் போகிறவனும் பைக்கில் போகிறவனும் தான் பாதிக்க போகிறாங்க.
நிச்சயமா. தெருவுல விளையாடுற குழந்தைகள்.
இவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.